உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
பன்னெண்டு ராசியில டாப் டக்கர் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னா அது துலாம் ராசி தான் சொல்லணும். ஏன்னா அவங்களுக்கு நேரம் அந்த மாதிரி இருக்கு. கண்டிப்பா விருச்சிகத்துல பிறந்த ஒருத்தர் காதலிச்சு தோல்வி அடையலைன்னு சொன்னா கண்டிப்பா அவங்க விருச்சிகம் இல்லைன்னு சொல்லிடணும். தனுசு ராசி அன்பர்கள் இதை பார்க்குறவங்களுக்கு தெரியும் பிரச்சனைகள்லாம் இது எது இருக்குன்னு. பேப்பர் எடுத்து பத்து ஐட்டம் எழுதுனீங்கன்னா அதுல ஒன்பது பிரச்சனை கடவுள் சால்வ் பண்ணியிருப்பார். இந்த பாயிண்ட் ஒன்னு மட்டும் சால்வ் பண்ணிருக்க மாட்டார். இந்த தனுசு ராசி அந்த பாயிண்ட் ஒன்னை புடிச்சுக்குவாங்க. இதை ஏன் நடத்தல? இந்த மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியுடைய பாதிப்பு என்பது அவங்கள ஆட்டத்தை கலைச்சிருச்சு. இப்பதான் நல்ல காலம் என்பது தொடங்கி இருக்கு. கொடுமையை அனுபவித்துக் கொண்டிருந்த கும்பராசினியர்களுக்கு ஒரு பிரேக்கிங் நியூஸ், ரிலீஃப் என்பது கிடைக்கிறது. நல்லது நடக்குதோ இல்லையோ, கெட்டது என்பது இனிமே நடக்காது. ஜென்மசனி வருதே அப்படின்னு பயத்துல உறைஞ்சு போயிருக்காங்க மீனராசி அன்பர்கள். நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சனி பகவான் உங்க ராசிக்கு வரதான் போறார். இதுல இருந்து உங்களை காப்பாத்திக்க கூடிய வேலையில நீங்க இறங்கணும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். முக்கிய தகவல்களை குறுஞ்செய்தி வாயிலாக தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினந்தோறும் ஒவ்வொரு வகையில பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பல வருடங்களா நம்ம சேனல்ல ஆன்மீகத்தை பத்தியும் ஜோதிடத்தை பத்தியும் நிறைய விஷயங்களை நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்க சுபாஷ் பாலகிருஷ்ணன் சார் தான் இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறாரு. இவர்கிட்ட நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை பேச போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கம்மா.
ஆஹ் குரு பெயர்ச்சி முக்கியமா சொல்லணும்னா அந்த குரு வந்தா கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சி எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு இந்த guru peyarchi ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைக்கிறேன். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வரக்கூடிய guru peyarchi என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுது சார்?
துலாம் ராசி தர்மத்துக்கும் நேர்மைக்கும் பேர் போன ஒரு ராசி. ஊரெல்லாம் ஒரு வழினா ஒன்றரை கண்ணனுக்கு ஒரு வழியும் பாருங்க. யார் என்ன போனாலும் அதெல்லாம் கிடையாது. ஆஸ் பர் the rule அப்படின்னா அவன் துலாம் ராசின்னு அர்த்தம். துலாம் ராசிக்காரர்களுக்கு அவருடைய ஒன்பதாம் வீட்டிற்கு போகக்கூடிய குரு பகவான் தன்னுடைய ராசியையும் ராசியினுடைய மூன்றாம் இடம் அஞ்சாம் இடத்தையும் குரு பகவான், இதை விட ஒரு பெட்டர் டைம் அப்படிங்கிறது நீங்கள் சனி பயிற்சியில் பார்த்தாலும் துலாத்துக்கு சூப்பராக இருக்குது, குரு பயிற்சியில் பார்த்தாலும் சூப்பராக இருக்குது, ராகு கேது பயிற்சியில் பார்த்தாலும் சூப்பராக இருக்குன்னா ஒரு ஆள் ஒருத்தன் பன்னெண்டு ராசியில் டாப் டக்கர் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னா அது துலாம் ராசி தான் சொல்லணும். ஏன்னா அவங்களுக்கு நேரம் அந்த மாதிரி இருக்குது. உடனே துலாம் ராசி அன்பர்கள் கமெண்ட்ல போடுவாங்க, யார் அவரு பிச்சு பிடறிட்டு இருக்குது, இவர் போய் சூப்பராக இருக்குங்கிறாருன்னு. அவசரப்படாதீங்க பிரதர். காலங்களும் நேரங்களும் அந்த டைம் வந்தால் தான் மாறும். மே பதினாலாம் தேதி தான் குரு பயிற்சி, அதுக்கப்புறம் தான் அந்த பலன்கள் வரும். தவிர தனிப்பட்ட சுய ஜாதகங்கள், இப்போ நம்ம பேசக்கூடியதெல்லாம் கோச்சாரம். ஜனன ஜாதகம் வந்து மேலோங்கும். அறுபது முதல் எழுபது பர்சன்ட் ஜனன ஜாதகம் தான் வேலை செய்யும். கோச்சாரம் என்பது இருபது முதல் முப்பது பர்சன்ட் பெட்ரோல் மாதிரி தான். கார் வந்து வேணும், நல்ல கார் இருக்கணும். ஸோ அது மாதிரி அதில் துலாம் ராசி என்பவர்களுக்கு ராசியை பார்க்கக்கூடிய குரு பகவானால் நிறைய கிரியேட்டிவிட்டி வரும், நிறைய நல்ல எண்ணங்கள் வரும். நல்ல பாதையில் நல்ல முடிவுகளை, தீர்க்கமான முடிவுகளை நீங்கள் எடுக்க உதவி செய்வார் குரு பகவான். உங்களுடைய மூன்றாம் வீட்டை சமசப்தம பார்வையினால் பார்க்கக்கூடிய குரு பகவானால் நண்பர்களின் மூலியமாக ஆதாயம். பொதுவா துலாம் ராசிக்கு நண்பர்கள் மூலியமா ஆதாயமா அப்படின்னு வடிவேலு கேட்குற மாதிரி கேட்பாங்க. ஆனா உண்மையிலே துலாம் ராசி என்பவர்களுக்கு நண்பர்கள் மூலியமாக ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியமான நேரம் இது. பிரிஞ்சு போன நண்பன், உண்மையான நண்பன் இவங்கெல்லாம் திருப்பி வந்து உங்களோட சேரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வீட்டில் உள்ள பிரிவுகள், சொந்தங்களில் உள்ள சண்டைகள், சச்சரவுகள்லாம் நீங்கி குடும்பம் ஒன்றாக சேர்ந்து மகிழ்ச்சியாக தருணங்களை செலவழிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டங்களா துலாம் ராசிக்கு அமைது. அது தவிர அஞ்சாம் வீட்டை குரு பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறார். சனியோ ஆறுல போய் மறைகிறார், குருவோ பாக்கியத்துல வந்து ராசியை பார்க்கிறார். இப்படி பிக்சர் பர்ஃபெக்ட் டைம் அப்படிங்கிற மாதிரி துலாம் ராசி என்பவர்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பது என்பது ஒரு பெரிய விஷயம். அதாவது இவர்களுக்கு மிகப்பெரிய யோகங்கள், மிகப்பெரிய திருப்பங்கள் நடக்கக்கூடிய இந்த ஆண்டு. சடனாக ஒரு நார்மலாக வேலையில் இருந்தவர் பெரிய ஒரு ஜாப் கிடைச்சி வாழ்க்கையே மாறுதுன்னு சொல்லுவாங்க, அப்ராடுக்கு போய் சேஞ்ச் ஆகுதுன்னு சொல்லுவாங்க. இப்படிலாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய அற்புதமான காலகட்டங்களா துலாம் ராசி என்பவர்களுக்கு இருக்கு. நூத்துல தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது மார்க் துலா துலாம் ராசி என்பவர்களுக்கு கொடுக்கலாம்.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வரக்கூடிய குரு பயிற்சி என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுது?
விருச்சிக ராசி அன்பர்களை கேட்டீங்கன்னாலே சொல்லிடுவாங்க, எப்பவுமே எந்த ராசி வேணா எந்த கிரகம் வேணா எங்கே வேணா மாறிட்டு போட்டோம் சார், எங்களுக்கு மட்டும் மாறவே மாட்டேங்குது சார் லைஃப் அப்படிங்கிறது அப்படிம்பாங்க. அதுக்கு முக்கிய காரணம் மன அழுத்தம். சந்திரன் வந்து இவங்க ராசியில நீச்சம் வருவதனால மனசு இம்பல்சிவா இருக்கும். அதாவது கண்டிப்பா விருச்சிகத்துல பிறந்த ஒருத்தர் காதலிச்சு தோல்வி அடையலைன்னு சொன்னா கண்டிப்பா அவங்க விருச்சிகம் இல்லைன்னு சொல்லிடலாம். அந்த ஒரு மன அழுத்தமும் மனசுல தன்னறியாத வேதனைகளும் சின்ன சின்ன விஷயம் கூட நெஞ்சு கெடுக்கக்கூடிய ப இதெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு இவங்களுடைய ஏழாம் வீட்டிலிருந்து எட்டாம் வீட்டில் மறையக்கூடிய குரு பகவான், இவங்களுடைய பன்னிரெண்டாம் வீடு, இவங்களுடைய ரெண்டாம் வீடு, இவங்களுடைய நாலாம் வீடு, இந்த வீடுகளை பார்க்க போகிற குரு குரு பகவானால் இவங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல விஷயமே அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்கக்கூடிய குரு பகவானால் இட மாற்றங்களை தருவார். இரண்டாம் வீட்டை மா பார்க்கக்கூடிய குரு பகவான் நிறைய பணத்தை கொடுப்பார். அந்த பணத்தை சேமித்து வைக்கக்கூடிய வாய்ப்பையும் கொடுப்பார். நல்ல வார்த்தைகளை பேச வைப்பார். விருச்சிகத்துக்கு பேசவே மாட்டாங்க, பேசினா தான் சரியா வரலையே அந்த மாதிரி இருக்குது. ஆனால் நல்ல வார்த்தைகளை பேச வைப்பார். அதே மாதிரி நான்காம் வீட்டை பார்க்கக்கூடிய குரு பகவானால் அசையா சொத்துக்களை சேர்க்கக்கூடிய யோகம் விருச்சிகத்துக்கு இந்த ஆண்டு வருகிறது. சார் முட்டி மோதி பார்த்துட்டேன் சார், அஞ்சு வருஷமா கல்லை கண்டா நாயை காணோம், நாயை கண்டா கல்லை காணோம். எனக்கு பணம் இருக்குது சார், நல்ல வீடு அமையலை, வீடு அமையுது சார், அந்த நேரத்தில் பணம் இல்லை. இது ரெண்டும் அமையிற இந்த நேரம் கல்லும் இருக்கும் நாயும் இருக்கும், ஆனால் அடிச்சிடாதீங்க. அது மாதிரி விருச்சிகத்துக்கு அருமையான ஆண்டா இருக்கு. அறுபதுலேருந்து அறுபத்தஞ்சு மார்க் கொடுக்கலாம் விருச்சிகத்துக்கு.
தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வரக்கூடிய guru peyarchi என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுது சார்?
தனுசு ராசி குரு பகவானுடைய மூலத்திரிகோண ஸ்தானம், அவருடைய ஆட்சி வீடு. குரு பகவான் ஆறாம் வீட்டிலிருந்து பெயர்ந்து ஏழாம் வீட்டிற்கு போய் ஹப்பா ராசியவே பார்க்கிறார். தனுசு ராசி அன்பர்கள் இதை பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஒரு பேப்பர் எடுத்து பத்து ஐட்டம் எழுதுறீங்க, பிரச்சனைகள்லாம் இது எது இருக்குன்னு பத்து ஐட்டம் எழுதுறீங்கன்னா அதில் ஒம்பது பிரச்சனை கடவுள் சால்வ் பண்ணியிருப்பார். ஒம்பது புள்ளி ஒம்போதை சால்வ் பண்ணியிருப்பார். இந்த பாயிண்ட் ஒன்று மட்டும் சால்வ் பண்ணிருக்க மாட்டார். இந்த தனுசு ராசி அந்த பாயிண்ட் ஒன்றை பிடிச்சிக்குவாங்க. இதை ஏன் நடத்தலை, இது மட்டும் எனக்கு எனக்கு சரியாகல அப்படின்னு அழுவாங்க. அது தனுசு ராசியின் பிறப்புல இருக்கக்கூடிய ஒரு இயல்பு. இப்போ இவங்களுக்கு குரு பார்வை ராசியின் மீது தன்னுடைய சொந்த வீட்டின் மீது விழுவது என்பது கிடைக்கப்பெறாத ராஜயோகங்களை தரக்கூடிய ஒரு சமயமாக தான் நம்ம பார்க்கணும். இவங்க ராசியில மட்டும் கால் வைக்கல குரு பகவான் தன்னுடைய பார்வையை இவங்களுடைய லாபஸ்தானத்திலையும் வைக்கிறார், இவங்களுடைய உபஜயஸ்தானத்திலையும் வைக்கிறார், முயற்சியிலையும் வைக்கிறார், வருமானம் வர இடத்துலையும் வைக்கிறார். இது எப்படி ராசியிலையும் வைக்கிறார், முயற்சியிலையும் வைக்கிறார், வருமானம் வர இடத்துலையும் வைக்கிறார். இது எப்படி கோஆர்டினேட் பண்ணணும்னா டாட்ஸை கனெக்ட் பண்ணீங்கன்னா இப்போ மட்டும் நீங்கள் சும்மா இருந்தாலே நீங்கள் சரியாக சக்ஸஸ்ஃபுல்லாக போயிடுவீங்க. கொஞ்சம் முயற்சி எடுத்து வச்சீங்கன்னா, நீங்கள் ஒரு மடங்கு எடுத்து வச்சீங்கன்னா ஒன்பது மடங்கு அந்த கடவுள் உங்களுக்கு இறங்கி வந்து உதவி செய்ய காத்து கொண்டிருக்கிறார். இதை விட ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி தனுசு ராசிக்கு அடுத்த பதினோரு வருஷத்துல வராது. அப்புறம் திருப்பியும் புலம்பி பிரயோஜனம் இல்லை. அப்போ நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கணும். புலம்புறதை விட்டுட்டு மே நான் வந்து இந்த மே பதினாலுக்கு அப்புறமா நல்ல நல்ல முயற்சிகளை எடுப்பேன், நல்ல விஷயங்களை செய்வேன். அதை பண்ணும்போது வெற்றி உங்களுக்கு தான், இது நிச்சயம்.
மகர ராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வரக்கூடிய guru peyarchi என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுது சார்?
மகரம் பல அன்பர்கள்ட்ட தெரியும். எனக்கு பிடித்தமான ஒரு ராசி மகரம் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் வந்து வைராக்கியம் மிக்க மக்கள். ஒரு கொள்கையை எடுத்தாங்கன்னு சொன்னா கடைசி வரைக்கும் அந்த கொள்கையை விடவே மாட்டாங்க. அது மகரம். தன்னுடைய வேலைகளை சரிவர செய்ய ரொம்ப முனைவார்கள். இந்த மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியுடைய பாதிப்பு என்பது அவங்கள ஆட்டத்தை கலைச்சிருச்சு. இந்த செஸ் போர்டில் இருக்கிற காயினெல்லாம் கவுத்துருச்சு. ஆனால் வாழ்க்கையில நமக்கு பாடம் சொல்லி கொடுத்த குருமார்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மூச்சு என்றது உள்ளவரை முயற்சி என்பது இருக்க வேண்டும். அப்ப மகர ராசி என்பவர்களுக்கு இப்பதான் நல்ல காலம் என்பது தொடங்கி இருக்கு. சனீஸ்வரனுடைய பயிற்சிக்கு பிறகு இந்த குரு பயிற்சி மே பதினாலாம் தேதி வரும்பொழுது பெரிய அளவிலான மாற்றங்கள் தொடங்க போகிறது. அப்ப மகர ராசி என்பவர்கள் கடந்த கால வாழ்க்கையை நினைத்தால் ஒண்ணுமே செய்ய முடியாது. நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றும் இல்லை அப்படிங்கிற வாக்கிற்கிணங்க இந்த கவியரசுடைய வார்த்தையை தான் கோட் பண்றேன். அவரை விட்டுட்டு எதையுமே சொல்ல முடியாது. அப்போ அப்படிப்பட்ட அந்த வாழ்க்கையில இதுவரைக்கும் கடந்து வந்த பாதை, வாழ்க்கை எங்கே தொடங்கும், அது எங்கே எவ்விதம் முடியும், இதுதான் பாதை, இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது. அப்படியாகத்தான் உங்கள் வாழ்க்கையில இனிமேல் வரக்கூடிய விஷயங்கள் நல்லதாகவே இருக்க போகிறது, பெரிய வெற்றிகளை தரப்போகிறது. இந்த சோதனைகள், நீங்க பட்ட சோதனைகளுக்கெல்லாம் சாதனை படைக்கிற அளவிற்கு பெரிய வெற்றிகளை நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. இந்த சமுதாயத்துக்கும் உலகிற்கும் உங்களுடைய பெருமையும் நல்ல விஷயங்களும் புரியதான் போகுது. அதற்கு கொஞ்சம் தம் பிடிச்சி நிற்கணும். இவ்வளவு தூரம் வந்தாச்சு, தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் தாண்டியாச்சு. ஒரு ஒரு மாசம் இந்த சனி பயிற்சிக்கு பிறகு அருமையான காலகட்டங்கள் மகரத்துக்கு. நூத்திற்கு நூறு சதவீதம் மார்க்கு நான் மகரத்துக்கு கொடுப்பேன். ஏன்னா சனி பயிற்சி வந்து சனி வந்து உபதேசஸ்தானத்துக்கு போறாரு, ஏழரை சனி முடியுது. குரு இவங்க ராசியில நீச்சம் பெறுகின்ற குரு ஆறாம் இடத்துக்கு போறாரு. இவங்களுடைய பன்னிரெண்டாம் வீட்டையும் இவங்களுடைய பத்தாம் வீட்டையும் பார்க்கிறாரு, இவங்களோட ரெண்டாம் வீட்டையும் பார்க்கிறாரு. இது மாதிரி ஒரு விஷயம் வந்து ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இதை வந்து பயன்படுத்திக்கிறது மகர ராசி, அவங்க தான் பயன்படுத்திக்கணும். இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத பிடிக்க போகாம முதல்ல எல்லாம் நல்லபடியாக முடிச்சு இனிமேல் வந்து புதிய தொழில்கள் தொடங்க, புதிய வேலை வாய்ப்புகளை தேட எல்லாம் நல்லதாக நடக்கும். கண்டிப்பாக அந்த முருகப்பெருமான் துணையுடன் இருக்கிறார். மகரம் நூற்றிற்கு நூறு.
கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வரக்கூடிய guru peyarchi என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுது சார்?
கும்பம் சார் எங்களை விட்டுடுங்க சார், எங்க ராசியை பத்தியே பேசாதீங்க சார் அப்படின்னு சொல்லாதவங்க இல்லை. அவ்வளவு அடி வாங்கியிருக்காங்க. ஏழரை சனி ஜென்ம சனியுடைய அடி தாக்கம் என்பது அப்படி அடிச்சிருக்கு. ஒரு மனுஷனை வந்து அடிக்கணும்னு சொன்னா சிம்பிள், சனிக்கு தெரியும். உங்க புத்தி தான் எல்லாமே. உங்க புத்தி, மைண்டு, அந்த மைண்டை வந்து சனி பிடிக்கிறார்ல, அதுதான் ஏழரை சனி. சனி வந்து இப்போ ஒரு ஒரு நாட்டை இன்னொரு நாடு கையகப்படுத்துறாங்க, கபலீகரம் பண்றாங்க, அதுதான் ஏழரை சனி. அந்த புத்தியை சனி பிடிச்சிட்டாருன்னா மைண்டு வேலை செய்யாது. சனி சொல்ற டேர்ம்ஸுக்கு தான் வேலை செய்யும். ஸோ உங்களுடைய இயல்பான தன்மைகள் போயிடுதுங்க.
ம்.
அப்போ ஏழரை சனியுடைய தாக்குதல் என்பதுனா என்னன்னா, புத்தியை வந்து சனி கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டாரு. உங்களோட சுயம், உங்களுடைய நேச்சர், கேரக்டர், பண்பெல்லாம் உடஞ்சிரும்.
ம்.
அதுதான் சனியுடைய தாக்கம் என்பது. அப்படின்னா நீங்க வந்து நிராயுத பாணியா நிற்கிற மாதிரி, அதாவது ஒரு ஒரு நல்லவர் கெட்டவராக மாறுவார், அவருடைய பண்புகள் போயிடும், அவருக்கே அது தெரியாது, ஆ நான் தப்பு பண்றேன்னு.
ம். ம்.
மனைவிக்கு துரோகமே செய்யாத ஒருத்தர் ஏழரை சனியும் போது தவறான நட்புல போவார், அது காதலாக மாறும், தப்பு பண்ணுவார். ஆனால் இதை மாதிரி ஏற்கனவே தப்பு பண்ணவனை பார்த்து ச்சே இவெல்லாம் ஒரு மனுஷனா அப்படின்னு அவரே சொல்லியிருப்பார். சனியுடைய தாக்கம் என்பது அப்படியே டோட்டலாக அவரை எடுத்துரும்.
ம்.
போதைப் பொருளில் போவார். இவரே போதைப் பொருள் யூஸ் பண்ணாதன்னு ஆயிரம் பேருக்கு போதிச்சிருப்பார். இதுதான் ஏழரை சனினா எவ்வளோ கொடுமைன்றது. இந்த கொடுமையை அனுபவித்துக் கொண்டிருந்த கும்பராசினியர்களுக்கு ஒரு பிரேக்கிங் நியூஸ், ரிலீஃப் என்பது கிடைக்கிறது.
ம்.
நல்லது நடக்குதோ இல்லையோ, கெட்டது என்பது இனிமே நடக்காது. அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் நல்லது நடக்குதோ இல்லையோ, கெட்டது நடக்காமல் இருக்குது, அதை விட பெரிய நல்லது. திடீர்னு கமலஹாசன் சார் மாதிரி பேசுறேன்னு நினைக்காதீங்க. அதாவது ஒரு பழைய விஷயங்கள், தீய விஷயங்கள் இதெல்லாம் ஒழிஞ்சு போறதுங்கிறது அது வந்து அது வந்து ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி. அதுதான் பிளே சேஃப்னு சொல்லுவாங்க. நல்லது நடக்குதோ இல்லையோ அதெல்லாம் அடுத்தது. அதனால அந்த மாதிரியான நேர காலகட்டங்களில் கும்பராசி நேயர்கள் இருக்காங்க. இது வரைக்கும் இருந்து வந்த கடன் தொல்லை, இது வரைக்கும் இருந்து வந்த போலீஸ் சம்பந்தப்பட்ட வழக்குகள், பிரச்சனைகள், இது வரைக்கும் இருந்து வந்த உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட கொடுமையான நோய்கள், இதெல்லாத்துலையும் வெளியே வருவாங்க கும்பராசி நேயர்கள். இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்களில் கும்பராசி நேயர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். எப்படின்னா மெது மெதுவாக முதல்ல ரெக்கவரி பார்த்து, அதுக்கு பிறகு வந்து விட்டதெல்லாம் பிடிக்கிற மாதிரி, அதுக்கு மேலேயே சம்பாதிக்கிற மாதிரி, ஒரு வீடு போச்சு சார் மூணு வீடு வாங்குற மாதிரியான யோகங்கள்லாம் வரும். அந்த காலகட்டங்கள் ஆரம்பிக்குது இப்போ. அப்போ கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசியை குரு பார்ப்பது இந்த நேரத்தில், உங்க ஜென்ம சனி உங்களை விட்டு விலகக்கூடிய இந்த நேரத்தில் உங்கள் ராசியை குரு பார்ப்பது என்பது ஒரு நூற்றி எட்டு டிகிரி ஹீட்டில் ஒருத்தன் இருந்தான், அவருக்கு போய் வந்து அப்போ தண்ணி வந்து குடிக்கிறதுக்கு அழகாக ஒரு இளநி கிடைக்கிற மாதிரி, தண்ணிக்கு பதிலாக நுங்கு தண்ணி கிடைச்சா அப்படி இருக்கும் அந்த மாதிரி. அந்த அளவில் உங்களுக்கு வந்து ஒரு அற்புதமான காலகட்டங்கள். நீங்கள் வந்து ஜெயிக்க போறீங்க அப்படிங்கிற சிக்னல் உங்களுக்கு இப்போ வந்துடும். இனிமேல் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் இந்த அளவுக்கான சோகங்கள் இல்லை, இனிமேல் நடக்காது. அந்த உத்தரவாதத்தை நம்ம கொடுக்க முடியும். அப்போ கும்பராசிக்கு நூற்றுல மார்க்கில் அறுபது மார்க் நம்ம கொடுக்கலாம். ஏன்னா இன்னும் ஏழரை சனி ரெண்டரை வருஷம் இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான். அதர்வைஸ் குரு பார்வை கோடி நன்மை. இவர்களுடைய பாக்கியஸ்தானத்தையும் இவர்களுடைய லாபஸ்தானத்தையும் இவர்களுடைய ராசியும் பார்க்கக்கூடிய குரு பகவான் பல பாக்கியங்களை இவருக்கு அள்ளி தருவார், பல ராஜயோகங்களை தருவார், பல இடத்துல ரிலீஃப், கஷ்டங்கள்லேருந்து தீர்வை தருவார்.
கடைசி ராசியான மீனம். மீனம் ராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வரக்கூடிய guru peyarchi என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுது சார்?
மீனராசி காலபுருஷனுடைய மோட்சஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மீனராசி, இங்கே வந்து சுக்கிர பகவான் உச்சம் பெற்று பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரங்கள் வருகிறது. மீனராசி அன்பர்கள் அவங்களுக்கு என்ன செய்யணும்னு அவங்களுக்கும் புரியல, அவங்க சுற்றி இருக்கிறவங்களுக்கும் தெரியல. மீனராசியை பொறுத்தவரை பல தருணங்களில் இப்போ ஏழரை சனியை கண்டு ஆல்ரெடி கடந்த ஒரு ரெண்டு வருஷம் ஒன்றரை வருஷமாகவே நொறுங்கி போயிட்டு இருக்காங்க. ஜென்மசனி வருதே அப்படின்னு பயத்தில் உறைஞ்சு போயிருக்காங்க மீனராசி அன்பர்கள். நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சனி பகவான் உங்கள் ராசிக்கு வரதான் போறார். பிரச்சனைகளை ஆன்டிசிபேட் பண்ண தான் வேணும். இதுலேருந்து உங்களை காப்பாற்றிக்கக்கூடிய வேலையில் நீங்கள் இறங்கணும். முதல்ல தர்மங்கள் அப்படின்னா சனி பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த குரு பயிற்சியினால உங்களுடைய அஷ்டமஸ்தானம் பத்தாம் இடம் பன்னிரெண்டாம் வீடு எட்டு பத்து பன்னெண்டாம் வீடை குரு பார்க்கிறார். உங்களுடைய நான்காம் வீட்டிற்கு போகிறார். மூன்றாம் வீட்டுல சுகஸ்தானத்திற்கு போகக்கூடிய குரு பகவானால் முதல்ல ஜென்ம சனியில வேற இருக்கீங்க. கண்டிப்பா உங்க ராசிநாதன் நாலாம் இடத்துக்கு போனார்னா ஓரளவுக்கு ஆரோக்கியத்துல சில முன்னேற்றங்கள் நடக்கும். உங்களை எட்டாம் வீட்டை பார்க்கக்கூடிய குரு பகவானால் கண்டிப்பா இடம் மாற்றங்கள் இருக்கும். பத்தாம் வீட்டை பார்க்கக்கூடிய குரு பகவானால் கண்டிப்பாக தொழிலில் சில பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் அது உங்க ராசிங்கிறதுனால கண்டிப்பா ஜெயிப்பீங்க நீங்க, எவ்வளோ சோதனைகள் வந்தாலும் வேலை செய்கிற இடத்துல. அதே மாதிரி உங்களோட பன்னிரெண்டாம் வீட்டை குரு பார்ப்பதனாலும் கூட அப்ராடு சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ்ல யோகங்கள் இருக்கும். எல்லாத்த விட முக்கியமானது குரு பார்வை தான் பலம் அதிகம், குரு இருக்கிற இடத்தை விட. ஆக ஏழரை சனி ஒரு பக்கம் ஜென்ம சனியா தாக்க போகுதுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் குரு பயிற்சிங்கிற வகையில் வரும்போது உங்களுக்கு எண்பது மார்க் நான் கொடுப்பேன். அதாவது எல்லா விதத்திலையும் நம்ம சூப்பர் ஸ்டார் சொல்ற மாதிரி தான், துச்சாதனம் இருக்கிற இடத்துலலாம் கிருஷ்ணன் இருப்பாமா அப்படிங்கிற மாதிரி, இருள் வந்த போது விளக்கொன்று உண்டு, மழை வந்த போது குடை ஒன்று உண்டு, எதிர்காலம் ஒன்று எல்லோருக்கும் உண்டு, பகை வந்த போது துணை ஒன்று உண்டு.
இந்த பகை என்பது சனி உங்களுக்கு ஜென்மத்தில் வரும்போதும் கூட அந்த ஆண்டவன் இறங்கி துணையா குரு பகவான் ரூபத்தில் வராருன்னு சொன்னா மிகையல்ல. இந்த காலகட்டத்தில் குரு உங்களுக்கு இப்படிப்பட்ட பயிற்சியில் வந்து உங்களை காப்பாற்றுறதுங்கிறது ஆண்டவன் உங்களுக்கு பக்கத்துலேயே வந்து உட்காந்துக்கிற மாதிரி. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கையில் பிடிச்சிக்க ஒரு கோல் இருக்குது, அதை பிடிச்சிட்டு முன்னாடி வர்றது நீங்கள் தான் வரணும். இந்த நேரத்தில் ஒன்று முக்கியமாக சொல்லிக்க விரும்புகிறேன். எல்லாரும் ஜோசியம் ஜோசியம்னு அது ஏதோ மாயாஜாலம், சுவிட்ச அமுத்தினா மேலேருந்து வந்துடும் அப்படிலாம் நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை. இது முழுக்க முழுக்க விஞ்ஞானமே, மெய்ஞானத்துடன் சம்பந்தப்பட்ட விஞ்ஞானம். இந்த இந்த விஞ்ஞானத்தை சொல்லி கொடுத்ததே ஜோதிடம் தான். அதனால ஜோதிடம் வந்து விஞ்ஞானத்தோட கொள்ளு தாத்தா. அப்போ நீங்க வந்து ஜோதிடம் வந்தது உங்களுக்கு ரெண்டுத்தையுமே தரும், மெய்ஞானத்தின் மூலியமாக விஞ்ஞானத்தை சொல்லித்தரும். நீங்க இந்த ஜோதிடத்தை பின்பற்றுபவர்களுக்கு ஒரு அறிவுரை, இதை பின்பற்றாதவர்களுக்கு போய் எந்த விதமான இதையும் சொல்லாதீங்க. காலகட்டங்கள் வரும்பொழுது எல்லோரும் ஒரு முறையாவது ஜாதகத்தை எடுக்காத மனுஷனே கிடையாது. அந்த காலகட்டங்கள் வரணும் ஒன்று. ரெண்டாவது, இது வந்து மேஜிக் இல்லை, இது வந்து சயின்ஸு. இதை வந்து சயின்ஸாக தான் நம்ம பார்க்கணும். இதை மேஜிக்காக நம்ம இது பாமர மக்களுக்கும் சேர்கின்ற வகையில் சொல்கிறேன். இது வந்து இது வந்து மேத் கணக்கு. இது இது வந்து ஒரு ஒரு பெரிய அபூர்வமாகவோ ஒரு மந்திர மாயாஜாலங்களாவோ அப்படி நடக்காது. இதை மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பயிற்சிகள் என்பது கோச்சார ரீதியான பயிற்சிகள் இருபது முதல் முப்பது சதவீதம் வாழ்க்கையில தன்னுடைய தாக்கத்தை செலுத்தும். சனி பயிற்சி மட்டும் அதிகமான தாக்கத்தை செலுத்தும். இதுதான் உண்மை. அதை கண்டு எந்த விதமான பயமும் தேவையில்லை. ஒழுக்கமும் ராசி நட்சத்திரம் ஜோதிடமும் நேரடி தொடர்புடையது. ஒழுக்கமா இருக்கக்கூடியவங்களுக்கு கிரகத்துடைய தாக்கம் ரொம்ப கம்மியா இருக்குது அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்ட உண்மை. அப்போ என் ராசி நல்லா இருக்கு, நான் என்ன வேணா செய்வேன் அப்படிங்கிறது அல்லாம, யாருக்கு ராசி நல்லா இருந்தாலும் இல்லைனாலும் ஒழுக்கமான சிந்தனைகள் பாதைகளில் போகும்போது ஆண்டவன் உங்க கூடவே இருப்பார்.
கண்டிப்பா சார். சனி பெயர்ச்சியோட பலன்களை பார்த்து நிறைய பேர் பயந்துகிட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து இந்த குரு பெயர்ச்சி உங்க எல்லாருக்கும் நல்லா இருக்கு, பயப்படாதீங்க, நீங்க பயப்படுற அளவுக்கு எதுவுமே இல்லை அப்படின்ட்டு உங்களோட நேரத்தை செலவு பண்ணி ரொம்பவே ஒரு பயனுள்ள தகவலை நம்மளுடைய மக்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கீங்க. ரொம்பவே நன்றி சார்.
நன்றிமா.